சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருமொழி மூன்று இரண்டாம் பத்து இந்த அத்தியாயத்தோடு முடிவடைகிறது. யசோதை கண்ணனை கானகம் அனுப்பியது வரு அனுப்பியதை நினைத்து வருந்தும் தொடர்கள். வள்ளி நுடங்கு இடை மாதர் வந்து அலர் தூற்றிட துள்ளி விளையாடி தோழரோடு திரியாமே கள்ளி உணங்கு வெண்கான் அதரிடை கன்றின் பின் புள்ளின் தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே. வள்ளி நுடங்கு இடை, அழகிய இடையை உடைய ஆயர் பெண்கள் வந்து கண்ணனை கண்ணன் மேல் பழி சொல்லி தூற்றுவர், அலர் தூற்றிட பழி சொல்லி தூற்றுவர். அதையும் பொருட்படுத்தாமல் முன்னிலும் அதிகமாக துள்ளிக்கொண்டு தோழரோடு விளையாடி திரி திரியும் கண்ணனான இப்படிப்பட்ட கண்ணன் துள்ளி விளையாடி தோழரோடு திரியாமே தன் கா தன் தோழர்களுடன் விளையாடி திரி திரியும் இந்த கண்ணன், இப்படிப்பட்ட கண்ணன் அவ்வாறு திரியாதபடி கள்ளி உணங்கு வெண்கான், கள்ளிச் செடியும் வாடுகின்ற கொடிய காட்டு வழியிலே, வெண்கான் கொடிய காட்டு வழியிலே அதரிடை கன்றின் பின் கன்றுகள் மேய்க்க பின்னே அனுப்பினேனே புள்ளின் தலைவனை, கருடனை வாகனமாக உள்ள என்னுடைய கண்ணனை கன்றின் பின் காட்டிற்கு அனுப்பினேனே எல்லே பாவம், இது எப்படிப்பட்ட மிக மிகப்பெரிய பாவம் என்று வருந்துகிறாள். பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என் இளம் கொங்கை அமுதமூட்டி எடுத்துயான் பொன்னடி நோவ புலரியே காணிற்கன்றின் பின் என் இளங் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. புலரியே காணிற்கன்றின் பின் காலையிலே விடிகாலையிலேயே அனுப்பிட்டேனே. பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என்னுடைய கண்ணனை பனிரெண்டு மாத காலம் என் வயிற்றிலே வைத்து கொண்டிருந்த அப்பாங்கினால் அந்த அன்பு மிகுதியால் என்னுடைய பாலை உண்ணும்படி செய்து என் இளங்குங் அமுதமூட்டி எடுத்து யான் இடுப்பிலே வைத்து கொண்டிருப்பேன் அவனை. அப்படிப்பட்ட கண்ணனை பொன்னடி நோவ அவனுடைய அழகிய திருவடிகள் நோகும்படி புலரியே காணிற்கன்றின் பின் விடியற்காலையிலேயே காட்டிலே கன்றுகளின் பின்னே அனுப்பி வைத்தேனே என்னுடைய இளம் சிங்கத்தை, சிங்க சிங்கம் போன்ற என்னுடைய கண்ணனை போக்கினேன் எல்லே பாவமே, இது மிகப்பெரிய பாவம் என்று வருந்துகிறாள்.
குடையும் செருப்பும் கோடாதே தாமோதரனை நான் உடையும் கடியன ஊன்று வெம்பரர்கள் உடை கடிய வெண்கானிடை கால் அடிநோவ கன்றின் பின் கொடியேன் என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. குடையும் செருப்பும் தெரியும் இல்லையா? மிக்க கொடுமையான கொடுமையாக உடைய இந்த வெயிலை தடுக்கும் கொடாதே வெளி வெயிலை தடுக்கும் குடையையும் முள் முதலியன கைத்தடியாகப்படும் கை கைதா தைக்காதபடி முள் தைக்காதபடி காக்கும் செருப்பையும் கொடுக்காமல் என்னுடைய கண்ணனை தாமோதரனை நிலவெப்பம் தாங்காமல் வெடிக்கின்ற ஐயம் கடின ஊன்று வெம்பரற்கள் உடை வெம்பரற்கள் வெப்பமுடைய பருக்கைகள் கண் க ப பருக்கைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சின்ன சின்ன கல் கற்களை உடைய கொடிய காட்டிலே வெண் வெண்கானிடை காலடி நோவ இந்த நிலவெப்பம் தாங்காமல் வெடிக்கின்ற உடையும் கடியன ஊன்று வெம்பரர்கள் உடை பருக்கை கற்களை உடைய கொடிய காட்டிலே என் பாவியான நான் கொடியேன் என் பிள்ளையை கொடியேன் பாவியாகிய நான் என்னுடைய பிள்ளையை அனுப்பினேனே கானகம் கன்றின் பின் போக அனுப்பினேனே எல்லே பாவமே, இது மிகப்பெரிய பாவம் என்று வருந்துகிறாள் யசோதை. என்றும் எனக்கு இனியானை என் மணிவண்ணனை கன்றின் பின் போக்கினேன் என்று யசோதை கலறிய பொன்திகழ் மாடப் புதுவையர்கோன் பட்டன் சொல் இன்தமிழ் மாலைகள் வல்லவர்க்கு இடர் இல்லையே. என்றும் எனக்கு இனியானை என் மணிவண்ணனை, எப்போதும் எனக்கு இனியவனாகவும் நீலமணி போன்ற நிறமுடையவனுமான கண்ணனை கன்றுகளின் பின்னே அனுப்பினேனே என்று வருத்தமடைந்த யசோதையின் இந்த பத்து பாசுரங்களை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவராகிய பெரியாழ்வார் அருளிச் செய்த இந்த தமிழ்நா இனிய தமிழ்நாள் ஆகிய இன்தமிழ் மாலைகள் இந்த பத்து பாசுரங்களையும் சொல்ல வல்லவர்கள், படித்து சொல்ல வல்லவர்கள் பகவானை பிரிதலாகிய துன்பம் ஒன்றும் வராது, இடர் இல்லையே, துன்பம் ஏதும் நேரிடாது என்று முடிக்கிறார் இந்த பாசுரங்களை. தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். கண்ணன் வரவு கண்டு அன்னை மகிழ்ச்சி அடைகிறாளாம் யசோதை. கண்ணன் காட்டுக்கு போயிட்டான்னு எவ்வளோ வந்த வருத்தப்பட்டாலோ அடுத்த பாசுரங்கள் கண்ணன் வரவு கண்டு அன்னை மகிழ்ச்சி அடைகிறாள் யசோதை. தொடர்ந்து பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.